இஸ்ரேல் உடனான உறவுகள் மறுபரிசீலனை, ஜோர்தான் நாடாளுமன்றம் அறிவிப்பு. இஸ்ரேல் உடனான உறவுகளை மறுபரிசீலனை செய்யக்கோரி ஜோர்தான் சட்டக்குழுவுக்கு அந்நாட்டு நாடாளுமன்ற சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பெரும்பாலான உறுப்பினர்கள் ஒருமித்த ஆதரவு தெரிவித்தனர். இதுகுறித்து பேசிய ஜோர்தான் சபாநாயகர் அஹ்மத் ஷஃபாதி, சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேல் மீது வழக்கு தொடரப்படும் என தெரிவித்தார். இதே நடைமுறை பிற அரபு, முஸ்லிம் நாடுகளும் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். காசா விவகாரம் தொடர்பாக சிறப்பு கூட்டங்கள் தேவைப்படும் போது நடத்தப்படும் என்றும், பாலஸ்தீன் உடனான ஜோர்தானின் உறவுகள் மேலும் வலுப்பட வேண்டும் என தெரிவித்தார். காசா மற்றும் மேற்கு கரையில் ஜோர்தான் அரசு மற்றும் ராணுவம் சார்பில் கள மருத்துவமனைகளை தீவிரமாக அமைக்கப்படும் என தெரிவித்தார். பாலஸ்தீனின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சுதந்திரமான முடிவுகளை எடுப்பதற்கு போராளி குழுக்களுக்கு முழு உரிமை உள்ளதாகவும் அதனை யாரும் விமர்சனம் செய்ய முடியாது என்றும் குறிப்பிட்டார். இஸ்ரேல் உடனான ஜோர்தானின் உறவுகளை துண்டிக்க வேண்டும், காசா போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜோர்தானில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சூழலில் அந்நாட்டு நாடாளுமன்றம் இப்படி ஒரு முடிவை அறிவித்துள்ளது. மன்னர் இரண்டாம் அப்துல்லாவின் தலைமையிலான ஜோர்தான் அமெரிக்காவிடமிருந்து ராணுவ நிதிகளை பெற்று வரும் நட்பு நாடாகும். இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க முடியாமல் திணறி வருகிறது. அதே நேரம் அந்நாட்டின் பெரும்பான்மை மக்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உடனான உறவை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர்.